நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்க பாதங்களை எண்ணெயால மசாஜ் செய்யறதுனால வர்ற 5 முக்கிய நன்மைகள் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. நிறைய பேர் ரொம்ப லீஸ்டா டேக் கேர் பண்ணிக்கிறது நம்மளுடைய பாதங்களை தான். ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் சாக்ஸ் போட்டு ஷூ போட்டு போங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் எதுக்குன்னா, அந்த பாதத்தை வந்து எப்பவுமே அந்த ஷேப்போடையும் அழகாவும் பளபளப்பாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் வச்சுக்கும். அந்த பித்த வெடிப்புலாம் வராது, ரொம்ப சாஃப்டா இருக்கும் இந்த சாக்ஸ் அண்ட் ஷூ போட்டு மெயின்டைன் பண்றதுனால. அதுவே நம்மளுக்கு நிறைய நேரங்கள்ல போட பிடிக்காது, சோம்பேறித்தனம், அதை மாட்டி போட்டுட்டு போயிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால இந்த ஸ்லிப்பர்ஸ்க்கு மாறிடுறோம். ஸ்லிப்பர்ஸ்க்கு மாறும் பொழுது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அதிகப்படியா வெயில் நம்ம காலில் பட்டு டேன் ஆகுறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியாவே இருக்கு. அதையும் தாண்டி அந்த ஷேப் மாறும், கால் வந்து அது வந்து மொரட்டு கால் மாதிரியான ஒரு ஃபீல்ல இருக்கும். பாதங்களையும் நம்ம பத்திரமா பாத்துக்கணும். ஃபேஸுக்கு சீரம் போடுறது மட்டும் கிடையாது, பாதங்களையும் அப்பப்ப ஏதாவது பேக் போட்டு இல்ல பெடிக்யூர் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் அதை பத்திரமா பாத்துக்கணும். இது எதுவுமே பண்றதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்ற பட்சத்துல அட்லீஸ்ட் தூங்க போறதுக்கு முன்னாடி உங்களுடைய பாதங்களை எண்ணெயால மசாஜ் செஞ்சுட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு ஒரு பர்சன் தேவையில்லை, நீங்களாவே பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன எண்ணெய் பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெய், கடுகு எண்ணெய், பாதாம் எண்ணெய், நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் நிறைய நேரங்கள்ல இந்த சளி பிடிக்கிற ஒரு கேட்டகரி ரொம்ப குளிர்ச்சி, அதனால அது மட்டும் நீங்க யார்கிட்டயும் டாக்டர் கிட்ட டிஸ்கஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இன்ஃபேக்ட் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி படுக்கும் போதும் கூட மழை காலங்கள்ல நிறைய பேருக்கு சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது என்னன்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த கடுகு எண்ணெயிலையோ பாதாம் எண்ணெயிலையோ அந்த மாதிரியான குளிர்ச்சி பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ இதனால என்ன பயன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்பர் 1, நல்ல தூக்கம் வரும், உங்க மன அழுத்தம் எல்லாமே போயிடும். அதுல என்ன ஒரு மேஜிக்னு தெரியல, நீங்க பாதங்கள்ல நல்ல தேங்காய் எண்ணெயை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி போட்டு அதை அப்ளை பண்ணிட்டு மசாஜ் பண்ணிட்டு தூங்கும் பொழுது அந்த ஃபுல் டேக்கான ஸ்ட்ரெஸ் அப்படியே குறைஞ்சு மன அழுத்தம்லாம் ஆட்டோமேட்டிக்கா பறந்து போறதை நீங்க இன்ஸ்டன்டா உணர்வீங்க. தூக்கமும் செம்மையா வரும், அடுத்த நாள் காலையில ஃப்ரெஷ்ஷா இருந்திருப்பீங்க. நம்பர் 2, உங்க பாதங்கள் ரொம்ப அழகா இருக்கும், பித்த வெடிப்பு வராது, சாஃப்ட் அண்ட் சப்ளா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த எண்ணெய் போட்டு நீங்க அப்பப்போ மசாஜ் செய்யறதுனால உங்க பாதங்கள் சாஃப்டா இருக்கும். பிளஸ் அந்த பாதத்துலதான் உங்க பாடியில இருக்கிற எல்லா நரம்புகளுமே வந்து கனெக்ட் ஆகுது. அதனால நீங்க பாதங்களுக்கு மசாஜ் செஞ்சு கொடுக்கும் பொழுது சில பல தசை பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 3 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல்ல நோய் எதிர்ப்பாற்றலை வந்து இது கூட்டுதான். பாதத்துல எண்ணெய் வச்சா நோய் எதிர்ப்பாற்றல்லாம் சரியாகுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆமா அப்படின்னு சொல்றாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்க பாதங்கள்ல தான் நரம்புகள் எல்லாமே வந்து கனெக்ட் ஆகுறதுனால அது நரம்பு மண்டலத்தை வந்துட்டு சாஃப்ட் பண்ணி அப்படியே அமைதியாக்கி உங்களுடைய ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி உங்களுடைய இம்யூனிட்டி பவரையுமே இன்க்ரீஸ் பண்ணுது. நம்பர் 4 என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க பாடியில இருக்கிற கெட்ட நீர், கெட்ட டிரைனேஜ் எல்லாமே வந்துட்டு வெளியாயிடுமா. ஸோ பாதங்களுக்கு நீங்க அந்த மசாஜ் பண்றதுனால உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் எல்லாமே வெளியாகும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவுமே ஒரு பெட்டரான விஷயம் தான். நம்பர் 5 என்னன்னு பாத்தீங்கன்னா, பாதங்களை நீங்க தொடர்ச்சியா மசாஜ் பண்ணும் பொழுது பாக்டீரியா பூஞ்சைகள் நெருங்காமலும் பாதுகாத்துக்கும். நிறைய நேரங்கள்ல இந்த பாதங்களுடைய விரல்களுடைய இடுக்கள் எல்லாம் நிறைய பிரச்சனை வரும். இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது இந்த ஒரு ஆயில் மசாஜ். ஸோ இதை நீங்க டெய்லி பண்ணிக்கோங்க, உங்க பாதங்களை ரொம்ப சூப்பரா வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.